வணக்கம். நம்ம எல்லாரும் இன்னைக்கு பார்க்க போகிறது கேட்டல் திறன். கேட்டல் திறனின் விளக்கம். ஒலியை காது ஏற்கும் செயல் கேட்டல் எனப்படும். மொழி அறிவுக்கு அடிப்படையாக அமையும் திறன் கேட்டல் திறன். கேட்டல் திறனின் நோக்கங்கள் அது என்னெல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. சொற்களஞ்சியம் பெருக்கம் அடைதல், சொல்லாட்சி திறன் வளர்தல், சொல்வேக திறன் பெறுதல், சொற்களை ஏற்ற இடத்தில் கையாளுதல், ஒரு வார்த்தைக்கு பல பொருள் அறிதல், ஆளுமை திறனை வளர்த்தல், நினைவாற்றலை வளர்த்தல், மொழி அறிவு பெறுதல், எண்ண தூண்டலை ஏற்படுத்துதல், எளிதில் புரிந்து கொள்ளுதல், செயலாக்கம் ஏற்படுத்துதல், நாகரிக தன்மையை பெருக்குதல், தற்கருத்து ஏற்றல், கற்பனை திறன் அதிகரித்தல், தகவல் தொடர்பு ஏற்படுத்துதல். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கேட்டல் திறனின் நிலைகள். அது என்னெல்லாம் பார்க்கலாம் வாங்க. வெறும் கேட்டல், உற்று கேட்டல், செவிமடுத்தல், நுட்பமாக கேட்டல். வெறும் கேட்டல். இவ்வகை கேட்டலை எளிய நிலை கேட்டல் எனலாம். ஏனெனில் எவர் ஒருவன் அருகில பேச்சு ஒலிகள் எழுகிறதோ அங்கு அனைவரும் கேட்கின்றனர். இதனை வெறும் கேட்டல் அப்படின்னு சொல்றாங்க. உற்று கேட்டல். ஒருவர் கூறும் செய்திகள் கருத்துக்களை உற்று கேட்டு அதில் என்ன எவ்வாறு என புரிந்து கொள்ள முனைவது உற்று கேட்டல். செவி மடுத்தல். செவி மடுத்தல் என்பது மொழியை பொருள் கொள்ளுதல் என்பதாகும். கூறுகின்ற கருத்தின் பொருளை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் ஆகும். இதனை செவி மடுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. நுட்பமாக கேட்டல். இவ்வகை கேட்டல் கல்வி சூழலுக்கு உரியது. நுட்பமாக கேட்டல் என்பது ஒரு சொல்லை கேட்கும் திறனில் தொடங்கி ஒரு கட்டுரை அல்லது செயலை முழு நிலையை கேட்கும் நிலையில் பெறும் பயிற்சியை அடிப்படையாக கொண்டது. இது வந்து சொல், பொருள், தொடர்பு, அமைப்பு இந்த நாளையும் முன்னிலைப்படுத்தி முழு நிலையை அடைய உதவுவது. பொது காரணி, அகக்காரணி, புறக்காரணி. கேட்டல் திறனை பாதிக்கும் காரணிகள் மூன்று. பொது காரணி ஆறு வகைப்படும். தேவை, பயிற்சி, மொழி அறிவு, செவிப்புலம், ஆர்வம், மனநிலை. இந்த ஆறும் பொது காரணிகள். பொது காரணியை போன்று அகக்காரணியும் ஆறு வகைப்படும். ஆயத்த நிலை, மனநிலை, உடல்நிலை, ஆர்வம், தேவை, விருப்பம். புறக்காரணி சூழல், ஒலி அளவு, புதுமை, ஒலி. கேட்டல் திறனின் வகைகள். கேட்டல் திறனின் வகைகள் நான்கு வகைப்படும். நேரடியாக கேட்டல், மறைமுகமாக கேட்டல், படிப்பதை கேட்டல், பேசுவதை கேட்டல்.
கேட்டல் திறனை வளர்க்கும் பயிற்சிகள்: ஒலிகளை கேட்டல், விட்டுவிட்டு கேட்டல், அரைகுறையாக கேட்டல், தயாரிப்புடன் கேட்டல், பேசுவதை கேட்டல், படிப்பதை கேட்டல், வானொலி கேட்டல், ஒரு சார் மனப்பான்மையுடன் கேட்டல். இந்த எட்டு வகைகளும் கேட்டல் திறனை வளர்க்கும் பயிற்சிகள் ஆகும். கேட்டல் திறன்களுக்கான ஒரு காணொளி இதோ. நன்றி.